இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். ஆமென். இஸ்ரவேல் ஜனங்கள், யூதா நாட்டு ராணுவங்கள் அப்படியே திகைத்து போய் நிற்கிற ஒரு சூழ்நிலை தான் இந்த சூழ்நிலை. மோவாப் நாட்டிற்கு விரோதமாக 3 ராஜாக்கள் சேர்ந்து, அம்மோனின் ராஜா, யூதாவின் ராஜா, இஸ்ரவேலின் ராஜா, இந்த 3 ராஜாக்களும் சேர்ந்து தங்களுடைய ராணுவத்தோடு சேர்ந்து ஒரே ஒரு ராஜாவுக்கு விரோதமாக அவர்கள் யுத்தத்திற்காய் போகிறார்கள். அந்த ராஜா மிகப்பெரிய பராக்கிரமசாலி. எதிர்முனையிலே இருந்து பார்க்கும்போது அவர்களுடைய ராணுவங்கள் வந்து கடற்கரை தண்ணீரை போல அப்படியே பெருகி இருக்கிறது. அவ்வளோ பெரிய கூட்டம். ஆனா இந்த 3 ராஜாக்களும் சேர்ந்து யுத்தத்திற்கு போய் ஜெயிப்போம் என்கிற ஒரு பெரிய நம்பிக்கையில போகும்போது ஒரு 7 நாட்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா தண்ணிக்காக அலைஞ்சிட்டே இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 7 நாட்களா இவங்களுக்கு எங்கேயுமே தண்ணி இல்லை. இவர்கள் குடிப்பதற்கு தண்ணி இல்லை, இவர்களுடைய மிருக ஜீவன்கள் குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை. 7 நாள் கண்டினியூவா தண்ணியை கண்டுபிடிக்காதனால இவர்களுக்குள்ளே ஒரு பெரிய சோர்வு வந்துருச்சு. உடனே அவங்க என்ன பேசுறாங்க அப்படின்னா, ஐயோ போயிருச்சு, ஆண்டவர் நம்ம மேல ரொம்ப கோபமா இருக்கிறார் போல தெரியுது, நம்ம எல்லா 3 ராஜாக்களையும் அவர்களுடைய கையிலே ஆண்டவர் ஒப்பு கொடுக்க போறாரு, என்ன பண்ண போறோமோ அப்படின்னு இருக்கிற சூழ்நிலையில ஒரு ராஜா, ஒன்னும் பயப்படாதீங்க, நம்ம ஆண்டவருடைய வார்த்தையை கேட்போம் அப்படின்னு ஒரு தீர்க்கதரிசி இடத்துல போய் கர்த்தருடைய வார்த்தை என்னன்னு கேட்கிறாங்க. அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, இந்த பள்ளத்தாக்கு எங்கும் நீங்கள் வாய்க்கால்களை வெட்டுங்கள், காற்றையும் காண மாட்டீங்க, மழையையும் பார்க்க மாட்டீங்க, ஆனாலும் உங்கள் பள்ளத்தாக்குகள் எல்லாம் தண்ணீரால நிரப்பப்படும். இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். ஆமென். இந்த வார்த்தையை தீர்க்கதரிசி சொல்ல சொல்ல சொல்லவே அவருடைய இருதயத்துக்குள்ள வந்துட்டே இருக்குது. ஐயோ, இது எப்படி நடக்கும், இது ரொம்ப கஷ்டமான காரியமாச்சே, இது சுலபமா? 7 நாளா எங்களுக்கு தண்ணி கிடைக்கல இந்த இடத்துல, அதுவும் வாய்க்கால் மாதிரி ஆழமா கிணறு வெட்டுங்கன்னு சொன்னா கூட பரவாயில்ல, போர் போடுங்கன்னு சொன்னா கூட பரவாயில்ல, இவ்வளவு நாட்கள் தண்ணீர் இல்லாத இடத்துல வாய்க்கால வெட்டின உடனே தண்ணி எங்க இருந்து வரப்போகிறது? பக்கத்துல ஆறு இருக்கா, பக்கத்துல கடல் இருக்கா? இப்படி ஆயிரக்கணக்கான கேள்விக்குறிகள் அவர்களுக்குள்ள எழும்பிட்டே இருக்குது. ஆனா அந்த கேள்வி முடிகிறதுக்குள்ளே தீர்க்கதரிசி சொல்றாரு, இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். இன்றைக்கு இந்த ஜெபத்துல இருக்கிற ஒவ்வொருத்தரிடத்திலையும் ஆண்டவர் ஆணித்தரமாய் சொல்கிறார், இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம், சின்ன காரியம். நீங்கள் மலையை போல நினைத்திருக்கலாம், நீங்கள் பெரிய பர்வதம் போல நினைத்திருக்கலாம். ஐயோ, இது சுலபம் அல்ல பாஸ்டர், இது ரொம்ப கடினமானது, இது ரொம்ப கஷ்டமானது, இது யாராலுமே செய்ய முடியாதது. எங்க சொந்தக்காரங்க செஞ்சுட்டாங்க, இது கஷ்டம் சொல்லிட்டாங்க, இது கஷ்டம் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்க நண்பர்கள் சொல்லிட்டாங்க, இது கஷ்டம் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இல்லைன்னா நீங்கள் உதவிக்காக கேட்க போன அந்த நபர் உங்களிடத்துல சொல்லலாம், இது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். ஊர்ல இருக்கிற உங்களை தேடினவர்கள், உங்களை பார்த்தவர்கள், உங்களுடைய நண்பர்கள் எல்லாரும் இது கஷ்டமான காரியம், இது நடக்காது, அந்த பையன் மாறுறது கஷ்டம், எக்ஸட்ரா எதுவா இருக்கலாம், இந்த பிள்ளைக்கு திருமணம் ஆகிறது கஷ்டம், இல்ல அந்த குழந்தை பாக்கிய கஷ்டம், யாரெல்லாம் இது கஷ்டம், இது ஆகாது அப்படின்னு சொன்னாங்களோ அவர்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் கர்த்தருடைய வார்த்தை உங்களை தேடி வருது. அவர்கள் பார்வைக்கு தான் இது கஷ்டமான காரியம், அவர்கள் பார்வைக்கு தான் இது இயலாத காரியம். ஆனால் என் ஆண்டவராகிய கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் சொல்கிறார், இது கர்த்தரின் பார்வைக்கு, இது கர்த்தருக்கு அற்ப காரியம். உங்களை உயர்த்துவது, உங்களை மேன்மைப்படுத்துவது, அந்த காரியத்தை செய்வது, உன் மகனை மாற்றுவது, உடைந்து போன குடும்பத்தை கட்டுவது, கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை ஆக்குவது, நம்முடைய தேவைகளை சந்திப்பது கர்த்தருக்கு கர்த்தருக்கு அற்ப காரியம். ஆமென் சொல்லுவோம். ஆண்டவருக்கு அது ஒரு சின்ன காரியம். கர்த்தர் நினைத்தால் வந்து எப்படியும் செய்து முடிக்க வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த சாட்சி விளையாட்டுத்தனமான சாட்சியா இருந்தாலும் ரொம்ப பெரிய சாட்சி. இந்த சாட்சியை ஏற்கனவே உங்களிடத்துல நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். ஒரு ரொம்ப வயதான ஒரு தாயார் வந்து ஒவ்வொரு நாட்களும் பல கிலோமீட்டர் வந்து தண்ணீர் எடுக்க போவாங்களாம். அவங்க வீட்டுக்கு முன்னாடி ஒரு பெரிய மலை இருக்குது. அந்த மலையில ஏறி இறங்கினாதான் அந்த பக்கத்துல தான் தண்ணி அவங்களுக்கு கிடைக்கும். அவங்க ஒரு குடம் தண்ணி இருந்தா போதும் அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு. அந்த குடிக்கிற தண்ணியை மட்டும் அவ்வளவு தூரத்துல போய் எடுத்துட்டு வருவாங்க. அப்போ ஒவ்வொரு நாளும் அந்த மலைக்கு முன்னாடி நின்று வருத்தப்படுவாங்களாம், இந்த மலை மட்டும் இல்லைன்னா, இந்த மலை மட்டும் இல்லைன்னா நான் சுலபமா போய் அந்த தண்ணியை போய் வாங்கிட்டு வந்துடுறேனே அப்படின்னு. ஒரு நாள் இதே மாதிரி ஒரு கிராமத்துல உள்ள ஒரு அம்மா சர்ச்சுக்கு போகும்போது உடனே அங்க பாஸ்டர் பிரசங்கம் பண்ணார். சொன்னாரம்மா, உங்களுக்கு கடுகளவு விசுவாசம் இருந்தா இந்த மலையை பார்த்து பெயர்ந்து சமுத்திரத்தின் ஆழத்தில் தள்ளப்படு அப்படின்னு சொன்னா அது அப்படியே உங்களுக்கு கேட்கும் அப்படின்னு சொன்ன உடனே இந்த அம்மா சொல்லிச்சாமா, எனக்கு கடுகளவு விசுவாசம் இல்லை, எனக்கு நிறைய விசுவாசம் இருக்குது, நான் ஏன் அந்த மலையை பார்த்து சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அடுத்த நாள் காலையில இருந்து டெய்லி காலையில தண்ணி எடுக்க போறதுக்கு முன்னாடி மலையை பார்த்து நீ ஒழுங்கு மரியாதையா போயிருந்த இடத்துல இருந்து, ஏன்னா எங்க பாஸ்டர் சொல்லி இருக்கிறாரு, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, உன்னை பார்த்து போன்னு சொன்னா நீ போவியாமாமே, நீ சீக்கிரமா போயிரு போயிருன்னு டெய்லி சொல்லுவாங்களாமா. ஆண்டவர் அந்த தாயாருடைய விசுவாசத்தை கனம் பண்ணி அந்த ஏரியால ஒரு பெரிய பைபாஸ் ரோடு ஒன்னு கவர்மெண்ட் சாங்ஷன் பண்ணிருக்காங்க. அப்ப அந்த ரோடு வந்து ரொம்ப சுத்தி போறது மாதிரி இருந்துச்சாம். அப்ப ஒருத்தர் வந்து ஒரு இன்ஜினியர் வந்து கரெக்டா ஸ்கெட்ச் போட்டா இந்த மலையை மட்டும் உடைச்சு உள்ள ரோடு போட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர் சுத்த வேண்டிய அவசியம் இல்லையா. அந்த கணக்கு போட்டு பார்த்தா அந்த கணக்குக்கு இந்த மலையை உடைக்கிற பணமும் ரொம்ப சுலபமா இருந்துச்சாம். அதனால அவர் சொன்னாராமா, இந்த மலையை உடைச்சிருவோம், மலையை உடைச்சு உள்ளுக்குள்ள ரோடு போட்டு கொண்டு போவோம்னு சொல்லி ஒரு 3 மாதத்திற்குள்ளாகவே அந்த மலையை உடைச்சு அந்த ரோட போட்டாங்களாமா. இந்த அம்மா சர்ச்சில் வந்து சாட்சி சொல்லிச்சாமா, நான் மலையை பார்த்து பேசினேன், மலை இன்னைக்கு உடஞ்சே போயிருச்சு அப்படின்னு. அப்போ சில காரியங்கள் வந்து கர்த்தரை விசுவாசிக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு நான் நம்புறேன், என்னுடைய ஆண்டவருடைய பார்வைக்கு அது லெகுவான காரியம். இன்றைக்கு இந்த ஜெபத்துல வந்திருக்கிற நீங்கள் பலவிதமான கேள்விகள் உங்களுக்குள்ள சொல்லிக்கொண்டே இருக்கலாம். நான் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடினா அது ஈஸி பாஸ்டர், நான் கொஞ்சம் பலசாலியா இருந்தேன்னா அது ஆண்டவருக்கு அது கொஞ்சம் ஈஸியா இருந்திருக்கும் பாஸ்டர், எங்க அம்மா இருக்கும்போது அது கொஞ்சம் ஈஸியா இருந்திருக்கும், எங்க அப்பா இருக்கும்போது கொஞ்சம் ஈஸியா இருந்திருக்கும், நான் படிச்ச உடனே இது இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஈஸியா இருந்திருக்கும், இல்லைன்னா ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி நான் பிடிச்சிருந்தேன்னா கரெக்டா இருந்திருக்கும். இப்படி உங்களுக்குள்ள அந்த காரியத்தை குறித்து நீங்க ஏதோ ஒன்றை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். இது இருந்திருந்தா தான் ஈஸி, இது இருந்திருந்தா தான் ஈஸி, இது இருந்திருந்தா தான். ஆனா ஆண்டவரை பொறுத்த அளவுல சொல்றாரு, அன்றும் சரி இன்றும் சரி அவருக்கு அது அற்ப காரியம், அது லேசான காரியம். இன்றைக்கு நீங்கள் ஜெபித்து கொண்டு வந்திருக்கிற அந்த காரியத்தை கர்த்தருக்கு செய்வது லேசான காரியம். இந்த 21 நாட்களும் தேவ சமூகத்திலே நீங்கள் கர்த்தரிடத்திலே கேட்கிறது ஆண்டவருக்கு அது லேசான காரியம். கர்த்தருக்கு அது ஒரு பெரிய பொருட்டு அல்ல. பலன் உள்ளவனா இருந்தாலும் பலன் அற்றவனா இருந்தாலும் அவருக்கு ஒரு பெரிய பொருட்டே அல்ல. கையை மேல உயர்த்தி எல்லாரும் சொல்லுங்க, நான் நம்புற ஆண்டவரேன்னு சொல்லுங்க, நான் விசுவாசிக்கிற ஆண்டவரேன்னு சொல்லுங்க. இந்த வாக்குத்தத்தத்தை விசுவாசிக்கிறேன். கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், எஸ், உன்னை உயர்த்துவது கர்த்தருக்கு லேசான காரியம். உங்கள் பிள்ளைகளை உயர்த்துறது கர்த்தருக்கு லேசான காரியம். நம்முடைய திருச்சபையை கர்த்தர் கட்டி தருவதற்கு அவருக்கு அது அற்ப காரியம். அந்த பணம் அவருக்கு அற்ப காரியம். அந்த தேவை அவருக்கு அற்ப காரியம்.
அவருக்கு அற்ப காரியம். ஆமென் சொல்லுங்கள். நீங்கள் மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் எடுத்துக்கொள்வீர்களே ஆனால், மத்தேயு எழுதின சுவிசேஷம் 17ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 17ஆம் அதிகாரத்திலே 15வது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். 17ஆம் அதிகாரம், ஸ்தோத்திரம், 17ஆம் அதிகாரத்திலே 15வது வசனத்தை நாம் சேர்ந்து வாசிக்கலாம். ஆண்டவரே, என் மகனுக்கு இரங்கும், அவன் சந்திர ரோகியாய் கொடிய வேதனைப்படுகிறான், அடிக்கடி தீயிலும் அடிக்கடி ஜலத்திலும் விழுகிறான். அவனை உம்முடைய சீஷர்களிடத்திற்கு கொண்டு வந்தேன், அவனை சொஸ்தமாக்க அவர்களால் கூடாமற் போயிற்று என்றார். இயேசு பிரதியுத்தரமாக, விசுவாசம் இல்லாத மாறுபாடான சந்ததியே, எதுவரைக்கும் உங்களோடு இருப்பேன்? எதுவரைக்கும் உங்களிடத்தில் பொறுமையா இருப்பேன்? அவனை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றார். இயேசு பிசாசை அதட்டினார். உடனே அது அவனை விட்டு புறப்பட்டு அந்நேரமே அந்த இளைஞன் சொஸ்தமான. அப்பொழுது சீசர்கள் இயேசுவினிடத்தில் தனித்து வந்து, அதை துரத்தி விட எங்களால் ஏன் கூடாமற் போயிற்று என்று கேட்டார். ஆமென் சொல்லுங்கள். வேதம் சொல்லுது, ஒரு வாலிப மகனுடைய தகப்பனார் அந்த வாலிப மகனை ஆண்டவரிடத்துல கொண்டு வந்து சொல்றாரு, இந்த பையனை பாருங்க ஆண்டவரே, இவனுக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. அது இவனுக்குள்ள இருக்கிற பிசாசு சில நேரத்திலே தீயிலும் சில நேரத்திலே தண்ணீரிலும் இதை தள்ளி விடுது. சோ இவனை சுகமாக்குறதுக்கு ஒருவராலும் முடியல. கடைசியா உம்முடைய சீசரிடத்தில் நான் கொண்டு வந்தேன், அவர்களாலும் கூடாமற் போயிற்று. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல. உடனே வேதம் சொல்லுது, ஆண்டவர் தன்னிடத்தில் கொண்டு வர சொல்லி அந்த மகனுக்குள்ளே இருந்த அந்த வியாதியிலிருந்து கர்த்தர் பரிபூரணமான சுகத்தை கொடுத்தார். அப்போ நான் நம்புறேன், சில நேரத்துல ஊழியக்காரங்களுக்கு கூட அது கடினமா இருக்கலாம். அது ஊழியக்காரங்களும் மனிதர்கள் தானே. நீங்கள் நம்பி இருக்கிற மனிதர்கள், இந்த நபரிடத்துல போனா இந்த காரியம் நடக்கும். அதான் தன்னுடைய அந்த பிள்ளையினுடைய தகப்பன் நினைக்கிறார், இவரிடத்துல போனா இந்த சீடர்கள் ஜெபம் பண்ணா போதும், அவ்வளவுதான், ஆண்டவரோடு நடக்கிறவர்கள் தானே. அந்த சீடர்கள் எத்தனையோ அற்புதங்கள் அவர்கள் மூலமா நடக்குது, என் பிள்ளைக்கு இவங்க சுகம் கொடுக்க மாட்டாங்களா? அவன் நம்பி போன அவர்களால கூட முடியல. ஆனா வேதம் சொல்லுது, என் ஆண்டவர் அதை சுலபமா ஒரே அதட்டுல கர்த்தர் அவர் பெரிய அற்புதம் செய்து விடுதலையை கர்த்தர் தந்தார். அந்த தேவன் தான் இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார். நீங்க நம்பி இவங்களால ஆகும் அப்படின்னு போனவங்களாகவே அவர்களே உங்களை கைவிரிச்சிருந்தா கூட என் தேவனுக்கு அது அற்ப காரியம்னு கர்த்தர் சொல்றார். இது மட்டுமல்ல, நீங்கள் யோவான் சுவிசேஷத்திலே வாசிப்பீர்களே ஆனால் 6ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாம். யோவான் எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரத்திலே, ஸ்தோத்திரம், 6ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, 6ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை வாசிக்கலாம். 6ஆம் அதிகாரம் 5வது வசனம், இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து பார்த்து திரளான ஜனங்கள் தம்மிடத்தில் வருகிறதை கண்டு பிலிப்புவை நோக்கி, இவர்கள் சாப்பிடத்தக்க அப்பங்களை எங்கே கொள்ளலாம் என்று கேட்டார். தாம் செய்ய போகிறதை அறிந்திருந்தும் அவனை சோதிக்கும்படி இப்படி கேட்டார். பின்பு பிலிப்பு அவருக்கு பிரதியுத்தரமாக, இவர்களில் ஒருவனாகிலும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கொண்டாலும் 200 பணத்திற்கு அப்பங்களும் இவர்களுக்கு போதாதே என்றார்.
அப்பொழுது அவனுடைய சீடரில் ஒருவனும் சீமோன் பேதுருவின் சகோதரனுமாகிய அந்திரேயா அவரை நோக்கி, இங்கே ஒரு பையன் இருக்கிறான், அவன் கையில் 5 வாற்கோதுமை அப்பங்களும் 2 மீன்களும் உண்டு, ஆகிலும் அவைகள் இத்தனை ஜனங்களுக்கு எம்மாத்திரம் என்றான். இயேசு ஜனங்களை உட்கார வையுங்கள் என்றார். அந்த இடம் மிகுதியான புல்லுள்ளதா இருந்தது. பந்தி இருந்த புருஷர்கள் ஏறக்குறைய 5000 பேர் இருந்தார்கள். இயேசு அந்த அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி சீஷர்களிடத்தில் கொடுத்தார். சீஷர்கள் பந்தி இருந்தவர்களுக்கு கொடுத்தார்கள். அப்படியே மீன்களையும் அவர் எடுத்து அவர்களுக்கு வேண்டியதை மட்டும் கொடுத்தார். அவர்கள் திருப்தி அடைந்த பின்பும் அவர் தம்முடைய சீஷர்களை நோக்கி, ஒன்றும் சேதமாய் போகாதபடி மீதியான துணிக்கைகளை சேர்த்து வையுங்கள் என்றார். அந்தபடியே அவர்கள் சேர்த்த வாற்கோதுமை அப்பங்கள் 5 அவர்கள் சாப்பிட்டு மீதியான துணிக்கையிலே 12 கூடைகளை நிரப்பினார்கள். ஆமென் சொல்லுங்க. இங்க இந்த சம்பவம் நமக்கு தெரியும். ஆண்டவர் ஜனங்கள், திரளான ஜனங்களை பார்த்து சொல்றாரு, பிலிப்போ பார்த்து சொல்றாரு, இவங்க ஏதாவது சாப்பிடுறதுக்கு இவங்களுக்கு கொடுக்க முடியுமா? அவன் சொன்னா, 200 பணத்திற்கு அதிகமான பணத்துக்கு வாங்கினா கூட இவங்க என்ன பண்ண திருப்தியா சாப்பிட முடியாதுப்பா, இவங்களுக்கு எப்படி சாப்பாடு கொடுக்க முடியும்? ஆனா ஆண்டவர் 5 அப்பத்தையும் 2 மீனையும் எடுத்து ஆசீர்வதித்து அவங்க எல்லாருக்கும் கொடுத்ததற்கு போக 12 கூட நிறைய ஆண்டவர் மிச்சம் எடுத்தார். அந்த சீடர்களுக்கு ஆண்டவர் என்ன காமிச்சார் அப்படின்னா, எத்தனை ஆயிரம் பேர் இருந்தாலும் நம்ம கையில இருக்கிறது எவ்வளவு குறைவா இருந்தாலும் ஆண்டவரால செய்து முடிக்க முடியும், அவருக்கு அற்பமான காரியம் என்று அங்கே நிரூபித்த கர்த்தர் இன்றைக்கு நமக்கு திரும்பவும் வாக்கு கொடுக்கிறார். நான் அன்னைக்கு அப்படி செய்வேன், ஆனால் உன் வாழ்க்கையிலே அது தேவை எவ்வளவு பெரிதா இருந்தாலும் எனக்கு செய்வது கர்த்தருக்கு அற்ப காரியம். ஆமென். இந்த இடத்துல லேசான காரியம் கூட இல்லை, என்ன காரியம்? அற்ப காரியம். அது அது நம்ம ஒரு பாஷைப்படி போனா வித்தியாசமா சொல்லலாம், ரொம்ப அது ஒண்ணும் இல்லை, அது ஒண்ணும் இல்லை. கர்த்தர் பார்வைக்கு அது பெரிய விஷயமே இல்லை. ஆமென் சொல்லுவோம். இந்த வசனத்தை நான் தியானிக்கும் போது ஒரு 3 காரியங்களை ஆண்டவர் என்னுடைய இருதயத்திலே பேசினார். அப்படி என்றால், ஒரு மனிதனை ஆண்டவர் உயர்த்துவது, எப்படிப்பட்ட மனிதனை உயர்த்துவது ஆண்டவருக்கு அது பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு ஒரு 3 காரியத்தை இன்னைக்கு வேகமாய் சொல்லி உங்களுக்காக ஜெபிக்க போறேன். முதலாவதாக ஒன்று எடுத்துக்கொள்ளலாம், 1 கொரிந்தியர் எடுத்துக்கொள்ளலாம். 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரத்திலே 27வது வசனத்தை நாம் வாசிக்க போகிறோம். 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 27வது வசனத்தை நாம் சேர்ந்து வாசிக்கலாமா? ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலம் உள்ளவர்களை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். நன்றாய் கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஆண்டவருக்கு எது கடினம் இல்லை, எது சுலபம். அதான் நம்மை உயர்த்துவது, நம்மை ஆசீர்வதிப்பது ஆண்டவருக்கு சுலபம்னு சொல்றாரு. ஆனாலும் ஒருவேளை நான் சொல்ல போகிற இந்த 3 கூட்டத்துல ஏதோ ஒரு லிஸ்ட்ல நீங்க இருப்பீங்க. ஆனால் உங்களை உயர்த்துவது கர்த்தருக்கு பெரிய காரியம் இல்லை. இங்கே வேதம் மிக அழகாய் சொல்கிறது, ஞானிகளை வெட்கப்படுத்துவது, ஞானிகளை ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். அப்படி என்றால் எதிர்மறையான சம்பந்தமே இல்லாத ஒரு நபரை கொண்டு ஒரு காரியத்தை செய்வது கர்த்தருக்கு லேசான காரியம். அது ஒரு பெரிய காரியமே இல்லை. ஆமென் சொல்லுங்க. நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்கள். ஒரு ஞானியை வெட்கப்படுத்துவதற்கு கண்டிப்பாக இன்னொரு ஞானி தான் தேவைப்படுகிறார்கள். நீங்கள் வந்து இந்த டிவியில நடக்கிற நிகழ்ச்சிகள் எல்லாம் பார்ப்பீங்க. அந்த நிகழ்ச்சியில வந்து ஒருத்தர் ரொம்ப ஹைஜீனிக்கா யோசிப்பாரு, ஒரு ரொம்ப பிரில்லியண்டா இருப்பாரு. அப்போ அந்த மனுஷனோட போட்டியிடுவதற்கு அடுத்து உட்கார வைக்கிற மனுஷனை பாத்தீங்கன்னா அதை விட ஒரு பிரில்லியண்டான மனுஷன். இந்த மனுஷனுக்கு உலகத்தை குறித்த பெரிய நாலேஜ் தெரியும்னா அந்த மனுஷனுக்கு இன்னும் பல நாலேஜ் தெரியும். அப்படிப்பட்ட மனிதர்களை கொண்டுதான் ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டியிடுவார்கள். ஆனா யாருமே ஒரு மனுஷனிடத்துல போட்டியிடும் போது அவரை விட இல்லைன்றால் அந்த காரியத்தை விட சம்பந்தமே இல்லாத ஒரு மனுஷனை கொண்டு போய் அந்த இடத்துல போட்டியிடுவதற்கு கூப்பிட மாட்டாங்க. ஆனா என்னுடைய ஆண்டவர் என்ன சொல்றார் அப்படின்னா, இன்றைக்கு இந்த ஜெபத்திலே கலந்து கொண்ட ஆண்டவருடைய பிள்ளைகளே, உங்களுக்கு ஆண்டவர் கொடுப்பேன் என்ற தரிசனம் வித்தியாசமானதா இருக்கலாம். நீங்க நினைக்கலாம் அதுக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை, அதற்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை, அந்த வீட்டுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை, அந்த வேலைக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை, அந்த குடும்பத்திற்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை. ஆனால் என் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு அதை செய்யணும்னு நினைச்சார் அப்படின்னா சம்பந்தமே உங்களுக்கு இல்லாவிட்டாலும் அந்த இடத்திலே ஆண்டவர் உங்களை கொண்டு போய் நிற்க வைத்து உங்களை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு லேசான காரியம். ஆமேன் சொல்லுவோம். ஞானிகளை வெட்கப்படுத்தும்படியாய் உலகத்திலே பைத்தியங்களை தெரிந்து கொண்ட ஒரே ஒருத்தர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே. ஆமேன் சொல்லுவோம். இந்த உலகத்திலே இருக்கிற ஒரு மனுஷனுடைய இன்டர்வியூல கூட இப்படி நடந்ததே இல்லை. அவர்கள் தங்களுடைய கம்பெனிக்கு ஆட்களை எடுக்கும் போது அந்த பொறுப்புகளை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிற மனிதர்களை தங்களுக்கு முன்பாய் கொண்டு வந்து நிறுத்தும் போது அநேக கேள்வி கேட்கிறார்கள். அந்த காரியம் உனக்கு தெரியுமா? அந்த காரியத்தை எப்படி பண்ணலாம் நீ அறிந்திருக்கிறாயா? நீ என்ன படிச்சிருக்கிற? உன் சர்டிபிகேட் எல்லாம் கொடுக்க முடியுமா? உனக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது? எல்லாத்தையும் கேட்டுட்டு அந்த பொறுப்பை அவருடைய கையில கொடுப்பாங்க. இந்த பொறுப்புக்கும் இவருக்கும் சம்பந்தம் இருக்குது, இந்த பொறுப்புக்கும் இவருக்கும் நல்ல தொடர்பு இருக்குது, இவர் கண்டிப்பா பண்ணி முடிப்பாரு. ஆனா ஆண்டவர் உங்க கையில ஒரு பொறுப்பை கொடுப்பாரே ஆனால் உங்களிடத்துல அவர் இன்டர்வியூ எடுத்து நீ இதை செய்ய முடியுமா, நீ இது செய்வியா, இதுக்கு முன்னாடி உங்களுக்கு பழக்கம் இருக்கா, எதுவுமே கர்த்தர் கேட்க மாட்டாரு. உங்களுக்கு அதற்கும் உங்களுக்கும் சம்பந்தமே இல்லாவிட்டாலும் உங்களை அந்த பொறுப்பிலே கர்த்தர் வைப்பாரே ஆனால் அந்த பொறுப்பிலே உங்களை வெற்றி சிறக்க பண்ணி உங்களை தலை நிமிர பண்ணி சம்பந்தமே இல்லாத இடத்திலே கர்த்தர் உன்னை உயர்ந்தவனாய், உயர்ந்த மகளாய், உயர்ந்த மகனாய் மாற்றுவது என் ஆண்டவருக்கு லேசான காரியம் என்று நம்புறவர்கள் கரங்களை தட்டி, நான் நம்புறேன், இந்த கரங்களை தட்டும் போதே கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் சம்பந்தமே இல்லாமல், எனக்கும் இதற்கும் சம்பந்தமே இல்லையே, இந்த இடத்திற்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லையே, கர்த்தர் உங்களை அங்கே கொண்டு போய் வைக்கிறது என் கர்த்தருக்கு லேசான காரியம். ஆமேன் சொல்லலாம். சோ நம்பர் 1, முதலாவதாக என்னுடைய ஆண்டவருக்கு ஒரு மனுஷனை, எப்படிப்பட்ட மனுஷனை உயர்த்துறதற்கு லேசான காரியம் என்னன்னா, சம்பந்தமே இல்லாத ஒரு மனிதனை கொண்டு போய் உட்கார வச்சு ஆசீர்வதிப்பது என்னுடைய ஆண்டவருக்கு லேசான காரியம். நீங்கள் வேதத்திலே சீடர்களை குறித்து வாசிக்கும் போது வேதம் சொல்லுது, அவங்க பிரசங்கம் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க பிரசங்கத்திலே தடுமாற்றம் இல்லை, அவர்களுடைய வார்த்தை பிரகோபமாய் வந்து கொண்டே இருக்கிறது, அவர்களுடைய வார்த்தை நிறைய பேருடைய காயங்களை கட்டுகிறது, நிறைய பேரை ஆற்றுது, நிறைய பேரை ரட்சிப்புக்குள்ள நடத்துது. சுற்றி இருக்கிற நிறைய பேர் பார்த்து, ஐயோ இவங்க நம்ம கூட பிறந்தவங்க இல்ல, இவனுக்கு படிப்பறிவு இல்லாதவன் தானே, இவனுக்கு எந்த நாலேஜும் இல்ல, பேசுறதுக்கு கூச்சப்படுற ஆளு. அவர்கள் பேசின வார்த்தையை குறித்து சுற்றி இருந்தவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். காரணம் என்ன அப்படின்னா, சாதாரணமான மீன் பிடிக்கிற ஜனங்களை, மீன் பிடிக்கிற மனிதர்களை கர்த்தர் கொண்டு போய் இந்த உலகத்தில் இருக்கிற லட்சக்கணக்கான மனிதர்களை பிடிக்கிறவர்களாய் என் தேவன் அபிஷேகம் பண்ணி வைத்தார். அந்த தேவனாகிய கர்த்தர், அந்த சீடர்களை அப்படி நடத்தின கர்த்தர், அவர்கள் ஊழியத்தின் நிமித்தம் லட்சங்களை ஆயத்தப்படுத்தின அந்த தேவன் தான் இன்று நமக்கும் வாக்கு கொடுக்கிறார். ஞானிகளை வெட்கப்படுத்துவதற்கு பைத்தியமாகிய நம்மை கர்த்தர் தெரிந்து கொண்டார். ஆமென் சொல்லுங்கள். இந்த ஜெபத்தில் இருக்கிற நீங்கள், இந்த ஜெபத்தில் இருக்கிற உங்களுடைய பிள்ளைகள், நான் நம்புறேன் ஆண்டவர் உங்களை எங்க கொண்டு போய் நிக்க வைக்கிறார் அப்படின்னா, வெகு சீக்கிரத்திலே உங்களுக்கும் உங்கள் அந்த காரியத்திற்கும் சம்பந்தமே இல்லாத இடத்திலே கர்த்தர் உங்களை கொண்டு போய் நிக்க. ஆமென் சொல்லுங்கள். விசுவாசிங்க. நான் இந்த பலிபீடத்துல விசுவாசிக்க, எனக்கு சம்பந்தமே இல்லாத, என் படிப்புக்கு சம்பந்தமே இல்லாத, என் திறமைகளுக்கு சம்பந்தமே இல்லாத, என் தகப்பனார் தாய்க்கு சம்பந்தமே இல்லாத ஒரு இடத்துல கர்த்தர் என்னை கொண்டு போய் நிக்க வைக்கிறதற்கு என் ஆண்டவருக்கு லேசான காரியம். ஆமென் சொல்லுவோம். சில மனிதர்கள் சொல்லுவார்கள், இந்த இடத்துக்கு நீ வரணும்னா, இந்த இடத்துக்கு நீ வரணும்னா சுலமாவா வந்துட முடியாது தம்பி, இந்த இடத்துக்கு வரணும்னா கஷ்டம் இருக்குது, இந்த இடத்துக்கு வரணும்னா படிக்க வேண்டியது இருக்குது, இந்த இடத்துக்கு வரணும்னா உனக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஆனா என் ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, இல்ல இல்ல, கர்த்தர் நினைச்சாருன்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கூட இல்லாம அந்த இடத்துல ஆண்டவர் உங்களை கொண்டு போய் உட்கார வைக்கிறது மட்டுமல்ல, வெற்றி அடைய செய்வதற்கும் கர்த்தரால முடியும். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. கடந்த நாட்களிலே ஒரு தேவனுடைய ஊழியர் எனக்கு அவர் ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணிட்டு அவர் நம்முடைய ஆன்லைனுடைய அந்த காரியங்கள் எல்லாம் பார்த்துட்டு என்கிட்ட சொன்னாரு, பாஸ்டர் உங்க பேர் என்னன்னு ஃபர்ஸ்ட் கேட்டார். நான் என்னுடைய பேரை சொன்னேன். அப்போ உடனே அவர் கேட்டார், ஒரு குறிப்பிட்ட ஒரு நல்ல வயது முதிர்ந்த ஒரு பாஸ்டரை அவருடைய பேரை சொல்லி என்கிட்ட சொன்னாரு, இந்த பாஸ்டரை உங்களுக்கு எவ்வளவு தெரியும்னு கேட்டாரு. எவ்வளவு தெரியும் அப்படின்னு கேட்ட உடனே நான் அவங்கள்ட்ட சொன்னேன், பாஸ்டர் எனக்கு அவங்கள தெரியும், ஆனா அவங்களுக்கு என்ன தெரியுமா என்னன்னு எனக்கு தெரியல அப்படின்னு. உடனே அவர் கன்ஃபார்ம் பண்ணிட்டார் போல, நான் அவர் பையன் இல்லை அப்படின்னு. அவர் கேட்கும் போது அவருடைய பையனா நான் இருப்பணும்னு நினைச்சு தான் கேட்டிருக்காரு. நான் வந்து சொன்ன உடனே, சரி உங்க அப்பாவுடைய பேர் என்ன அப்படின்னு கேட்டாரு. உடனே நான் வந்து எங்க அப்பாவுடைய பேர் வல்சலம் அப்படின்னு சொன்னேன். கேள்விப்படாத பேரா இருக்கே அப்படின்னு சொன்னாரு. ஆமா எங்க அப்பா யாருக்கும் தெரியாதவர் தான் அப்படின்னு சொன்னேன். உடனே அவர் சொன்னாரு, இல்ல நீங்க பாஸ்டருடைய பையன் தானே அப்படின்னு கேட்டாரு. இல்ல இல்ல இல்ல, எங்க அப்பா பாஸ்டர்லாம் கிடையாது, எங்க அப்பா சாதாரணமான ஒரு விவசாயி, சாதாரணமானவர் தான் பாஸ்டர், நான் பாஸ்டருடைய பையன் கிடையாது. இல்ல இல்ல, நான் வந்து உங்களுடைய ஊழியத்தை பார்த்து நீங்க ஏதோ வந்து இந்த மாதிரி ஒரு முக்கியமான சில பாஸ்டர்ஸை ஞாபகம் வச்சு இவங்களுடைய பையனா இருக்குமோ அப்படின்னு நான் நினைச்சேன் அப்படின்னு சொன்னாரு. அப்போ நான் என்ன யோசிச்சேன் அப்படின்னா, நம்முடைய தேவன் என்னுடைய குடும்பத்திற்கும் ஊழியத்திற்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. என் குடும்பத்திலே என் வம்சத்திலே ஒரே ஒரு ஊழியக்காரன் இன்னைக்கு நான் மட்டும்தான் இருக்கிறேன். ஆனா ஆண்டவர் சம்பந்தமே இல்லாத ஒரு இடத்துல இருந்து கொண்டு வந்து இன்றைக்கு இந்த ஊழியத்திலே என்னை நடத்துவது கர்த்தருக்கு அது லேசான காரியம். ஆமேன்னு சொல்லுவோம். அப்படி இருக்குமானால் நான் சொல்றேன், என்னை அப்படி நடத்துவாரானால் இந்த ஜெபத்துல இருக்கிற உங்களை அப்படி நடத்துவது கர்த்தருக்கு லேசு. சோ நம்பர் 1, முதலாவதாக நீங்க எதுக்கு பயப்படக்கூடாதுன்னா, எனக்கு சம்பந்தமே இல்லாத இடத்துல நான் எப்படி பாஸ்டர் போய் நிற்பேன்? அந்த இடத்துல போய் நிக்கிறதுக்கு எனக்கு என்ன சம்பந்தம் இருக்குது, என்ன படிப்பு இருக்குது? ஆண்டவர் நினைச்சாருன்னா கர்த்தருக்கு அது மிகவும் லேசு. ஆமென். யாரோ ஒருத்தர் நீங்க கேட்டுக்கொண்டிருக்கலாம், யாரோ ஒருத்தருக்கு அந்த காரியங்கள் இருக்கலாம். எனக்கு இப்படிப்பட்ட ஒண்ணு வந்திருக்குது, ஆனா எனக்கு அதுல சம்பந்தம் இல்லை, எனக்கு நிறைய பேர் என்ன ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, நிறைய பேர் என்ன தூக்கி போட்டாங்க. ஆனா ஆண்டவர் நினைச்சார் நாங்க கொண்டு போய் நிக்க வைக்க வல்லவர். கையை மேல உயர்த்தி சொல்லுங்க, இந்த முதல் காரியத்தை சொல்லி ஜெபிங்க. என்னையும் என் பிள்ளைகளையும் ஞானிகளை வெட்கப்படுத்துவதற்காக பைத்தியங்களை தெரிந்து கொண்ட கர்த்தர், உள்ளவைகளை அவமாக்கும்படியாக உலகத்திலே இல்லாதவைகளையும் இழிவானவைகளையும் தெரிந்து கொள்ள இந்த கர்த்தர் இதோ இந்த ஜெபத்திலே இருக்கிற ஓ உம்முடைய பிள்ளைகளை, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் நம்புறேன், உங்க பிள்ளைகள் சம்பந்தமே இல்லாத இடத்துல, உங்க வம்சத்திற்கு சம்பந்தம் இல்லாம, உங்க குடும்பத்திற்கு சம்பந்தம் இல்லாத, படிப்பிற்கு சம்பந்தம் இல்லாத இடங்களிலே கர்த்தர் உங்களை கொண்டு போய் வைப்பார். நான் தீர்க்க தரிசனமா சொல்றேன், இந்த சத்தத்தை கேட்கிற நிறைய பிள்ளைகள் கர்த்தர் மிஷனரிகளாய் கர்த்தர் கொண்டு போய் வைக்க போறாரு. தீர்க்க தரிசிகளாய் கர்த்தர் உங்களை நிறுத்த போறாரு. அப்போஸ்தலர்களாய் அவரை நிறுத்த போறாரு. உங்க பிள்ளைகளை கர்த்தர் தனியா பிரிச்செடுத்து, தனியா வேறு பிரிச்சு, என் பிள்ளைக்கு ஊழியத்துக்கும் சம்பந்தம் இல்ல, என் பிள்ளை அதுல இன்ட்ரெஸ்டா இல்ல, ஆனா கர்த்தருடைய தீர்க்க தரிசனமான வார்த்தை வருகிறது, இல்லை, ஆண்டவர் உன் பிள்ளையை சம்பந்தமே இல்லாத ஒரு உன்னதமான அந்த ஊழியத்தை கர்த்தர் அவனுடைய கையிலே கொடுத்து லட்சங்களுக்கு கர்த்தர் கோடிகளுக்கு அவர்களை நம்புவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நம்புறவர்கள் கரங்களை தட்டி அப்படிப்பட்ட ஜனங்களை கர்த்தர் இதோ எழுப்புகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்றைக்கு நம்முடைய இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். ஆமென் சொல்ல.